ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து என்னோடய Birthday celebration vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து 22nd September. So 23rd September வந்து என்னோடய பர்த்டே. ஸோ அதுக்கான Birthday celebration vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து இந்த பார்ட்டி ஃபுல்லாக வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து சமைச்சிட்டு வந்தாங்க. மோஸ்ட்டாக வந்து நாங்கள் இங்கே உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி நிறைய பார்ட்டியில் பார்த்துருப்பீங்க. எங்களோட கல்யாண நாள், இங்கே யாரோட பர்த்டே எதுவாக இருந்தாலுமே நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் செலிப்ரேட் பண்ணுவோம். யாருக்கு பர்த்டேவோ யாருக்கு கல்யாண நாளோ அவங்க வந்து அன்றைக்கி சமைக்க தேவையில்லை. மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பாட்லக் மாதிரி எல்லோரும் சமைச்சு எடுத்துகிட்டு வந்து அவங்க வீட்டில் வச்சு சாப்பிட்டு கேக் கட் பண்ணி நல்ல கேம்ஸ்லாம் விளாண்டுட்டு ஜாலியாக பேசி சிரித்து சந்தோஷமாக இருந்துட்டு போவோம். ஸோ அந்த மாதிரி தான் எங்களோட பர்த்டே கல்யாண நாள்லாம் இங்கே நாங்கள் யூஎஸில் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். நார்மலாக கல்யாண நாள், பர்த்டே இந்த மாதிரி ஏதாவது ஸ்பெஷல் டேஸ்லாம் வந்துச்சுன்னா நம்ம வந்து காலைல கோயிலுக்கு போவோம். அப்புறமா வந்து ஈவினிங் ஏதாவது டின்னர் போவோம். ஸோ அந்த மாதிரி நம்மளோட டே இருக்கும். பட் நாங்கள் வந்து ஒரு 6-7 இயர்ஸாகவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ சம்டைம்ஸ் நிறைய வீடுகளில் பார்த்திங்கன்னா பர்த்டேவை மறந்துடுவாங்க, கல்யாண நாளை மறந்துடுவாங்க, சில நேரம் கூட இருக்கவங்க விஷே பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மாதிரி போகும். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, எல்லா டேயும் வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி இதை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். பெரியவங்களோட பர்த்டே, கல்யாண நாள் இது மட்டும் இந்த மாதிரி நம்ம செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்குலாம் அவங்கவுங்க பேரண்ட்ஸ் வந்து என்ன மாதிரி ஆசைப்பட்றாங்களோ, குழந்தைங்க என்ன மாதிரி ஆசைப்பட்றாங்களோ அந்த மாதிரி வந்து செலிப்ரேட் பண்ணிக்குவாங்க. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 ஃபேமிலிஸ் வந்து ஒன்றா ஒரு கேங்காக இருக்கோம். அட்லீஸ்ட் மாதத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2-3 பர்த்டேனாவது வந்துடும். ஸோ சம்டைம்ஸ் வந்து 2-3 பேருக்கு கம்பைன் பண்ணி அந்த மாதிரி வச்சுருவோம். ஸோ இன்றைக்கி அப்படி தான் எனக்கும் என்னோடய ஃப்ரெண்ட் ஹர்ஷினியோட பர்த்டேவும் இன்றைக்கி, நேற்று அவங்களோட பர்த்டே. ஸோ அதனால் எங்கள் 2 பேரோட பர்த்டேவும் கம்பைன் பண்ணி இன்றைக்கி வந்து பார்ட்டி. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா சூப்பரான சாப்பாடு, நிறைய வெரைட்டி எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஜென்ஸ்லாம் விளாண்டுட்ருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டும் கார்த்திக்கும் வந்து டீ போட்டுட்ருக்காங்க. வெளியில் டெக்கில் லேடிஸ்லாம் உட்காந்து அரட்டை அடிச்சிட்ருக்காங்க. குழந்தைங்க வந்து மாடியில் கீழே அந்த மாதிரி எல்லா சைடும் விளாண்டுட்ருக்காங்க. ஸோ அவங்கவுங்க ஏஜ் குரூப்புக்கு எல்லா ஏஜ் குரூப்புக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மாறி மாறி விளாண்டுட்ருப்பாங்க. இந்த மாதிரிலாம் பர்த்டே செலிப்ரேட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நம்ம வேறு நாட்டில் இருக்கோம், நமக்கு வந்து யாரும் இல்லை அந்த மாதிரி ஃபீலே கிடையாது. நமக்காக இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்கிறத விட ஃபேமிலி. ஸோ எங்களோட ஃபேமிலி மாதிரி தான் எப்போவுமே எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து எல்லா இதுக்குமே எங்களுக்கு முன்னாடி வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு எதுனாலும் நாங்கள் போய் முன்னாடி இருப்போம். ஸோ அந்த மாதிரி மாறி மாறி நல்ல விஷயமா இருந்தாலும் கெட்ட விஷயமா இருந்தாலும் எல்லாத்துக்கும் வந்து அவங்க வந்து நம்மளோட ஃபேமிலியை விட ஒரு படி மேலேயே வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணி எல்லாமே பார்த்துக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு நாங்கள் எப்போவுமே ரொம்பவே ப்ளஸ்டாக தான் ஃபீல் பண்ணுவோம். இப்போ பார்த்திங்கன்னா டீ எல்லாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. 2 மாஸ்டர் சேர்ந்து டீ போட்டு முடிச்சிட்டாங்க.
ஜெயந்திக்கு ஓகே இல்ல. அந்த மாதிரி சைஸ்ல.
எடுத்த உடனே வந்து இப்ப பாத்துக்கோங்க ஜெயந்தி.
மறுபடியும் பார்க்கல, இன்னொரு தடவை பார்க்கணும்னா சொல்லக்கூடாது.
இன்னொரு தடவை பார்க்கணும்னு கேட்டா லேட் ஆகும்.
லேட் ஆகாது.
டாடிக்கு மாப்பிள்ளை பாருங்க.
Video. Hi.
Because like we were finishing our time.
Leona, come here.
Happy birthday.
Have it. I have.
It does.
பாட்டு பாடுங்கம்மா.
என்ன கொடுத்தா வாங்கிக்க மாட்டீங்களா? கூட்டுமா நமக்கு வீட்லயே இருக்கு.
ஹாய், நாங்க தான் birthday babies.
Happy birthday Sandhya.
Happy birthday Harshini.
Thank you.
ஹர்ஷினிக்கு 21st birthday, எனக்கு 23rd birthday நாளைக்கு. ஆமா, அதனால இன்னைக்கு பார்ட்டி வச்சிருக்கோம் நம்ம. Okay, bye.
Facial இப்போ தான் முடிஞ்சிருக்கு.
இப்ப பாருங்க எவ்வளவு ஷைனிங்கா இருக்கும்.
எப்படி
எவ்வளவு ஷைனிங்கா மாறுறோம்னு மட்டும் பாருங்க. மாறுறோம்.
ஸோ பர்த்டே கேக்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு ஈவினிங் பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்பி வந்து லேடிஸ்லாம் கிளம்பி ஒரு ஷோ மாதிரி போட்டிருந்தாங்க. சாரீ, ஜுவல்ஸு இதெல்லாம் வந்து தீபாவளிக்காக போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக வந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஜென்ஸ்லாம் வந்து கும்பலாக வந்து கிரிக்கெட் விளையாட போயிட்டாங்க. ஒரு ஃப்ரெண்டு மட்டும் வரல. அவங்க வீட்டில் எல்லா குழந்தைங்களும் விளையாண்டுட்டு இருக்காங்க சேர்ந்து. ஸோ நாங்கள் எல்லோரும் கிளம்பிட்டோம்.
எல்லாரும்
நாங்க எல்லாரும் கிளம்பி
எங்க போறோம்?
எங்க போறோம்னு தெரியல.
தெரியாது, டிரைவருக்கு மட்டும் தான் தெரியும்.
நாங்க எல்லாரும் கிளம்பி எங்க போறோம்னு எங்களுக்கே தெரியாது.
ஆமா, எங்கேயோ போறோம்.
இப்போ சொல்லுமா.
அது அவங்களுக்கு தெரியாம, அதாவது நான் அவங்களே தான் வாங்கிட்டு வந்து
இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பர்த்டேன்றதால நாங்க வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குறோம்.
சர்ப்ரைஸா எங்களுக்கு ஏதோ வாங்கி தர போறாங்க.
பிடிக்காம வாங்கிட்டு வந்து எங்களை கூட்டிட்டு வந்து செலக்ட் பண்ணி வாங்க வைக்கிறாங்க.
ஆமா, இப்ப உள்ள போனோம்னு மின்ட் சாக்லேட் வச்சிருக்கோம், வாங்கி தரவா? என்ன கேக்க?
ஆக்சுவலி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் எதுவும் ஷாப்பிங் பண்ணுற ஐடியாலே வரல. ஜஸ்ட்டு வேடிக்கை பார்த்துட்டு போகலாம், விண்டோ ஷாப்பிங் மாதிரி வரலாம் தான் வந்தோம். ஸோ சுற்றி பார்த்துட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் நேரம் அலசி ஆராய்ஞ்சு எல்லா விலையும் பார்த்தோம். விலையெல்லாம் கொஞ்சம் இங்கே கொஞ்சம் கூட தான் இருக்கும், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல. ஸோ இந்த மாதிரி நார்மல் சுடிதார் இதெல்லாமே பார்த்திங்கன்னா 100, $100, 150, $200 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும். நான் வந்து இப்போ தான் இந்தியாவிலேருந்து எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அதனால் எதுவும் வாங்கலை. ஜஸ்ட் அப்படியே சுற்றி என்ன கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்தது. இதுவுமே பார்த்திங்கன்னா 300, 400, 500 அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து இருந்தது. $500 அந்த மாதிரி ரேஞ்சில். ஸோ எல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் வந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு எல்லோரும் வந்து கிளம்பிட்டாங்க.
ஹாய் சொல்லு.
ஹாய்.
கீதிகா பார்த்து யாரும் பயந்துட வேணாம். கீதிகா வந்து கேர்ள் பண்ணுறதுக்காக இப்படி பண்ணியிருக்காங்க. எங்க கீதிகா? ஸோ இப்போ தான் பார்ட்டி எல்லாம் முடிஞ்சு எல்லாரும் கிளம்பிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து
இப்போ கிஃப்ட் பார்க்கலாம்.
இன்னைக்கு மம்மி பர்த்டே.
இன்னைக்கு தான், நாளைக்கு தான் பர்த்டே வரப்போகுது எனக்கு.
ஏன்னா இன்னைக்கு பார்ட்டி வச்சுட்டோம். ஏன்னா நாளைக்கு மண்டே.
இன்னைக்கு மண்டே, அதனால நாளைக்கு ஒர்க்கிங் டேன்றதுனால இன்றைக்கே பார்ட்டி வச்சிட்டோம். நாளைக்கு எல்லாரும் வந்து கிளம்பணும் வெளியில்.
வெளியிலையா?
ஆமாம், நீ ஸ்கூலுக்கு போகணும், நான் வந்து வேலைக்கு போகணும்.
வேலைக்கு வேலை இருக்கா?
நாளைக்கு இருக்கு.
ஓகே, இப்போ காமிங்க.
எந்த ஸ்கூல்ல?
ஸோ நல்லா ஹோவட்டை. ஸோ நாளைக்கு வந்து நாளைக்குன்றேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நிறைய என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து எனக்கு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து இது என்னதுடா?
நான் போய் எல்லாமே எடுத்துட்டு வரவா? நான் எல்லாமே எடுத்துட்டு வரவா?
Beauty organizer set.
அங்கே எதுவும் இல்லையேடா.
அங்க நான் இருந்துச்சு.
அங்கே இருக்கிறதுலாம் ஹர்ஷினி அத்தையோடது. இது வந்து பியூட்டி ஆர்கனைசர். ஸோ இதெல்லாம் ஸ்பாஞ்ச் அது இது எல்லாமே இருக்குது. என்னடா ஒரு பாக்ஸில் இருக்குது.
ம்.
அப்புறமா வந்து இந்த கப்பு சூப்பராக இருக்குது, அப்படி குடிச்சுக்கலாம்.
நீங்க நாளைக்கு ஸ்கூலுக்கு இதை எடுத்துட்டு போகலாம்.
அப்புறம் இது என்னது? இது தெரிய போகுது, இது தெரியுதா?
கண்ணுக்கு போடு. No.
இது வந்து கண்ணுக்கு இங்கே கீழே போடுற விட்டமின் இ பவுச்சா mask eye mask.
Mask, eye mask.
So அது வாங்கி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஃப்ரெண்டு வந்து சாரீ கொடுத்துருக்காங்க, இந்த சாரீ.
Wow. இது காமிங்க.
அப்புறமா இது பார்த்தீங்கன்னா இது வந்து இது என்ன பிராண்டு?
Katie. Katie.
அது ஸ்மெல்லு சூப்பரா.
Kate Spade.
Yeah, Kate.
மா
So இந்த பர்ஸ் வந்து பர்ஸ் அது இந்த பர்ஸ் வந்து ஒரு ஃப்ரெண்டு கொடுத்துருக்காங்க. நல்லா கோல்டு கலர்.
ம்.
மா
என்ன இது ஒரு வாசம் வருது. ஓ, இந்த வாசமா?
ஆமா,
Yeah.
இது என்னதுடா? பக்கத்துல இருக்கா?
இது பேத்டப்ல போடணுமா?
இது
இது ஆஹா,
பேத்டப் மாதிரி.
என்னதுடா?
இது தலை குளிக்கும் போது you put it at the bottom, right?
Shower ஸ்டீமரா?
Steamers. இந்த பின்னாடி இது போட்டிருக்கு பாருங்க.
எங்க?
You like எங்கேயா போ, like you put it like எங்க தண்ணி நிறைய இல்லையோ அன்ராவல் பண்ணிட்டு அங்க போட்டுட்டு நீங்க குளிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த சென்ட் வந்துடும் உங்க இதில்.
ம் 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 ஷவர் பண்ணும்போது ஷவரில் ஒரு ஓரத்தில் வச்சிடணும், தண்ணி படாத இடத்துல.
அது ஆமா, அந்த இங்க பாருங்க போட்டிருக்கு mint you
ஆப்பா,
mint மின்ட்டு இது
ஓ சூப்பராக இருக்கு.
baby powder.
Baby powder ஸ்மெல்லா?
Mint மின்ட்டு.
நல்லா இருக்கு எல்லாமே. ஏங்கிட்டுக்கா?
இது என்ன ஸ்மெல்லு?
பேபி பவுடர்.
லாவெண்டர் சூப்பராக இருக்கு.
மின்ட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கு.
இது மாதிரி நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே.
இது ஆல்மோஸ்ட் இது மூணு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
சூப்பராக இருக்கு. சரி, நம்ம போடலாம். என்ன ஷவரில், நம்ம ஷவரில் போடலாம்.
நான் எல்லாமே ஸ்மெல் பண்ணேன். லாவெண்டர்.
அது ரெண்டுமே லாவெண்டர் தான்.
இது என்னது?
நல்லா இருக்கு, எல்லாமே சூப்பராக இருக்கு.
கிரேப் ஃப்ரூட். இது மட்டும் நான் ஸ்மெல் பண்றேன்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஷவரில் உள்ளே வந்து ஒரு ஓரத்தில் வச்சிட்டோம்னா நம்ம குளிக்கும் போது நல்லா ஸ்மெல்லாக இருக்கும்.
லோட்டஸ்.
நல்ல ஸ்மெல்லாக வரும்.
இது மூணு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. எனக்கு ஸ்மெல் பண்ண முடியல.
பட் ஆனால் அவ்வளோ அவ்வளோ ஸ்ட்ராங் ஸ்மெல் வராதுடா. என்ன
போட்டால்
ஏன்னா ஸ்மெல் பண்ண, ஆமா, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
நம்ம மூக்கு கிட்ட வச்சு மூக்கு கிட்ட வச்சு ஸ்மெல் பண்ணுறதுனால நமக்கு அப்படி இருக்கு.
இல்ல,
அதுக்கப்புறம் இந்த ஸ்வெட்டர்.
அதுக்கப்புறம் ஸ்வெட் ஷர்ட்
இந்த பக்கம் உள்ள போறேன்.
இது காமி.
நாளைக்கு போட்டுட்டு போறீங்களா?
நான் போட்டு போகிறேன்.
அதுக்கப்புறம் இந்த டாப்ஸ், இந்த
இந்த ட்ரெஸ் டாப்ஸ் ட்ரெஸ் இல்லைன்னா
அப்புறம் இந்த டாப்ஸில் ட்ரெஸ்ஸு திருப்பு காமி திருப்பு.
ட்ரெஸ்ஸு திருப்பு.
அப்புறம் இந்த ட்ரெஸ்ஸு ஒரு ஃப்ரெண்ட் வாங்கி கொடுத்துருக்கான்.
பொத்தி மாதிரி இருக்கு எனக்கு.
பொத்தி மாதிரி இருக்கா? சைஸ் கரெக்டாக இருக்கு.
சரி, ஓகே.
நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா சுதிக்ஷாவும் கீதிகாவும் எனக்கு வாங்கி கொடுத்த கிஃப்ட்டு. அவங்க வந்து இந்த மாதிரி பேக்கில் மாட்டுற மாதிரி இந்த மாதிரி கீ செயினும் அந்த மாதிரி கொஞ்சம் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் 2 நைட் பேண்ட்டு, அப்புறம் இன்னும் சாக்லேட்ஸு, 2 லெட்டர் எழுதி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து இந்த பேக் ஃபுல்லாக கிஃப்ட் இருந்தது. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த இதெல்லாமே. பட் அந்த டைம் வீடியோ எடுக்கும்போது ஃபோன் ஆஃப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். இது வந்து நெக்ஸ்ட்டு டே என்னோடய பர்த்டே அன்னைக்கு வந்து எல்லாருமே ஒர்க்கு வெளியில் ஸ்கூல்லாம் போயிட்டோம். ஸோ போயிட்டு ஈவினிங் வந்ததுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இங்கே வந்து மாமா டீ கிரேன்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, அங்கே போகலான்னு சொன்னாங்க சுதிக்ஷா. ஸோ அதனால் அவங்கள எல்லோரும் கிளம்பி அங்கே வந்துட்டோம். இங்கே வந்தோடனே இந்த மாதிரி சிப்ஸும் சல்சாவும் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு சூப்பரான ட்ரிங்க் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். பைனாப்பிள், அப்புறம் இது வந்து புளித்தண்ணி, அதை வச்சு ஒரு ட்ரிங்க்கு. ஸோ அதுதான் வந்து புளித்தண்ணி, மிளகா, உப்பு, அப்புறம் என்னமோ போட்டு ஒரு ட்ரிங்க்கு. எனக்கு என்னமோ அது சுத்தமாகவே பிடிக்கல. ஆனால் என் ஹஸ்பண்ட்க்கு பிடிச்சிருந்தது, அவங்க குடித்தாங்க. நான் வந்து குழந்தைங்க வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. கோவா ஜூஸும் பைனாப்பிள் ஜூஸும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அது வந்து குடித்தேன். அது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. அப்புறமா வந்து ஆல்ரெடி இந்த ரெஸ்டாரண்ட் ஒரு தடவை வந்திருக்கோம் நாங்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு தடவை வந்தோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இங்கே எல்லாமே. ஸோ அதனால் வந்து பர்டிகுலராக அந்த ப்ரான் ஒன்று என் ஹஸ்பண்ட் சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா, இங்கே இருக்குல்ல. ஸோ அந்த ப்ரான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு. ஸோ அதோட பேர் என்னன்னு தெரில. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டோம் இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி ஒரு நாள் வந்து சமையல் வேலையெல்லாம் இல்லை, ஃப்ரீயாக ஜாலியாக வந்து சாப்பிட்டுட்டு நம்மளோட பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணி முடிச்சாச்சு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.